நம்ம பட்டாத்தா பாட்டி தாத்தாவை பார்க்க வந்துட்டோம்.
கவிதம்மா போன் பண்ணிச்சா?
கவிதா மேமா? கவிதா மேம் ஃபோன் பண்ணாங்களான்னு கேட்குறாங்க. ஆ, பண்ணாங்க. காசு கொடுத்துருக்காங்க. இந்த மாதம் தாத்தா, இந்த மாதம் 6000 ரூபாய் கொடுத்துருக்காங்க சாப்பாடு செலவுக்கு. சந்தோஷமா? சரி சரி சரி. மேம் கிட்ட சொன்னோம், பிரான்ஸ் நாட்டு கவிதா மேம் கிட்ட, மேம் தாத்தா பாட்டிக்கு வந்து சாப்பாடு செலவுக்கு பத்தலை, விலைவாசியெல்லாம் ரொம்ப ஏறி போச்சுன்னு சொன்னோம். உடனே வந்துட்டு கூட ஒரு 1000 ரூபாய் சேர்த்து கேட்டோம். 6000 ரூபாய் உதவிட்டாங்க. Ma'am thank you ma'am, thank you so much. பாட்டி தாத்தா நல்லா இருக்காங்க. காலைல சாப்பிட்டீங்களா ரெண்டு பேரும்? என்ன சாப்பிட்டீங்க?
இட்லி இல்லை.
இட்லியா? சரி சரி. மத்தியானம் தாத்தா அப்போ?
மத்தியானம் சாப்பாடு இருக்குது.
சாப்பாடு. சரி, ஓகே ஓகே. குளிச்சிங்களா? எப்போ குளிச்சிங்க?
நேற்று.
சரி சரி சரி. டெட்டால் போட்டு குளிக்க வச்சிங்களா தாத்தா?
கவிதா எப்போ வர எங்களை பார்க்கறதுக்கு?
வருவாங்க பாட்டி. வரும்போது கூட்டிட்டு வரேன்.
எப்போ வர கவிதா? உன்னையே நினச்சி உயிர் வாழ்ந்துட்டு இருக்கிற.
நம்ம ஜூலை 1ஆம் தேதி பாட்டியை பார்க்க வந்தாச்சு.
குழந்தை குட்டியா நல்லா இருக்கணும். உன்னைய நம்பிதான் தாத்தாவை நாங்கள் நானே இருக்கிறேன்.
அது உண்மை கண்டிப்பாக. கவிதா மேம் நம்பி தான் தாத்தாவும் பாட்டியும் இருக்கிறாங்க. மேம் கிட்ட சொன்னோம், சொன்ன உடனே பாட்டி தாத்தாவுக்கு இந்த மாதம் எக்ஸ்ட்ரா 1000 ருபீஸ் உதவிட்டாங்க.
கவிதம்மா, நோவு நொடியெல்லாம் நல்லா இருக்கணுமா.
நன்றி பாட்டி. அவங்க நல்ல மனசுக்கு கண்டிப்பாக நல்லா இருப்பாங்க. மேம் thank you. பாட்டி நல்லா இருக்கிறாங்க, தாத்தாவும் நல்லா இருக்கிறாங்க.
தான் நாங்கள் நல்லா சாப்பிட்ருக்குறோம் மாதம் மாதம். நான் ஒருத்தரையும் நம்பல, உங்களை தான் தெய்வமாக நம்பிட்டு இருக்கிறோம்.
அதான் தாத்தா, சாப்பாடு செலவுக்கு பத்தலைன்னு சொன்னேன். சொன்னதுமே உடனே உதவிட்டாங்க பாட்டி.
சரி சரி.
எடுத்து சொன்னேன், ஏன்னா விலைவாசிக்கெல்லாம் கூடிடுச்சு மேடம். ஒரு இட்லியோட ரேட்டு 12 ரூபா இந்த சைடு. இட்லி எவ்வளோ தாத்தா?
10 ரூபா.
இட்லி 10 ரூபா. 6 ரூபாய்க்கு வாங்கிட்டு இருந்தீங்க இட்லி. 6 ரூபாய்க்கு இருந்த இட்லி இப்போ 10 ரூபாய் ரேட் ஏறிடுச்சு. என்னோட ஏரியாவில் 15 ரூபா பாட்டி ஒரு இட்லி. எவ்வளோ தாத்தா ஒரு தோசை?
40.
40. என் ஏரியாவில் எவ்வளோ தெரியுமா? 70 ரூபா.
ஐயோ.
ஆமாம், அது ரோஸ்ட் மாதிரி கொஞ்சம் பெருசாக இருக்கும் ஆமாம், இங்கே வந்து குட்டி தோசையே 40 ரூபாய்.
அதாவது அகலமா.
20 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருந்தாங்களே தாத்தா. விலைவாசிக்கெல்லாம் பயங்கரமாக ரேட்டு ஏறிடுச்சு.
ஏறி கவிதா, நீ சந்தோஷமா குழந்தை குட்டியோ நல்லா இரு சாமி, சந்தோஷமா இரு சாமி.
நன்றி தாத்தா, நன்றி தாத்தா.
கவிதாம்மா, அந்த பாட்டு உனக்கு தான். என்னால் உனக்கு ஒன்றுமே பண்ண முடியல, எதுவுமே பண்ண முடியல. ஒரு பாட்டு படிக்கிறேன், நல்லா கேட்டுக்க. அம்மாவும் நீயே அப்பாவும் நீயே, அன்புடனே ஆதரிக்கும் தெய்வம் நீயே, அம்மாவும் நீயே.
தந்தை முகம் தாய் முகம் கண்டறியோமே, நீ தாங்கி தரும் இனிய சொல்லி கேட்டறியோமே. எங்களுக்கோ அன்பு செய்ய யாரும் இல்லையே, எங்களுக்கோ அன்பு செய்ய யாரும் இல்லையே. நன்றி கவிதாம்மா.
Thank you தாத்தா. உண்மைதான், கவிதா மேம் தாண்டி இவங்களுக்கு உதவி பண்ண யாருமே கிடையாது. மேம் thank you, உங்களோட பியூர் ஹார்ட்டுக்கு நன்றி.
கவிதா, பணம் வாங்கிட்டு நல்லா இருமா.
கவிதா, பணம் வாங்கிட்டம்மா, நல்லா இருமா.
சாப்பாடு செலவுக்கு 6000 ரூபாய் கொடுத்துட்டாங்க. தாத்தா கையில் கொடுத்தாச்சு. Thank you ma'am, thank you so much. நீங்கள் ஹாப்பியாக இருக்கணும்.
டாட்டாம்மா.
தாத்தா
சரி, பார்த்து பத்திரமா இருங்க. எதனாலும் ஃபோன் பண்ணிடுங்க.
சரி,
ஹஸ்பண்ட் இந்த வழியாக தான் ஆஃபீஸ் போவார் அப்படின்னா வந்துட்டு நான் அடிக்கடி பார்க்க சொல்லிடுவேன்.
தெரியாது.
ஆமாம், உங்களை பார்ப்பேன், டெய்லியும் பார்ப்பேன்னு சொல்லுவார். பாட்டி என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு வாங்கம்மா, பாட்டி உட்காண்ட்ருக்காங்க, தாத்தா அந்த டீ கடையில் உட்காண்ட்ருக்காங்கன்னு வந்து சொல்லுவார்.
ஆமாம், டீ கடையில் உட்காந்து.
நான் சரி கிளம்பட்டுமா?
ஆ, போயிட்டு.
நான்.